எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
Brazil நாட்டின் ரியோ டி ஜெனிரோ நகரில் போதைப்பொருள் கும்பலுக்கு எதிராக அரசு மிகப்பெரிய அதிரடி நடவடிக்கையை தொடங்கியுள்ளது. இதில் இரண்டாயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் மற்றும் ராணுவ வீரர்கள் ஈடுபட்டனர். அதிரடி நடவடிக்கையின் போது போலீசாருக்கும் போதைப்பொருள் கும்பலுக்கும் இடையே கடுமையான துப்பாக்கிச் சண்டை நடைபெற்றது. இந்த மோதலில் கும்பலின் சந்தேகத்திற்குரிய அறுபது பேர் மற்றும் நான்கு போலீசார் உட்பட மொத்தம் அறுபத்து நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் எண்பத்தி ஓரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ரியோ நகர ஆளுநர் கிளாடியோ கேஸ்ட்ரோ தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் கும்பல்களுக்கு எதிராக ஹெலிகாப்டர்கள் மற்றும் கவச வாகனங்கள் மூலம் அதிரடி தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் இது ரியோ நகர வரலாற்றில் மிகப்பெரிய நடவடிக்கையாகும் என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த நடவடிக்கையில் தொன்னூற்று மூன்று துப்பாக்கிகள் மற்றும் ஐநூறு கிலோ போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. துப்பாக்கிச் சண்டையால் பலர் காயமடைந்தனர். அந்த பகுதி புகை மூட்டத்தால் போர்க்களம் போல் காட்சியளித்தது. போதைப்பொருள், பயங்கரவாதம் மற்றும் திட்டமிட்ட குற்றங்களுக்கு எதிராக இது அவசியமான நடவடிக்கை என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.